நேயர்களே, தர்மசாலா வழக்கில் திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்திலுக்கு தொடர்பு இருப்பதாக மிகப்பெரிய கர்நாடகாவினுடைய mafia, mines mafia Janardhanam Reddy பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அந்த குற்றச்சாட்டின் பின்னணி என்ன? நேற்று நாம் ஓரளவுக்கு சொன்னோம். ஜனார்த்தனம் ரெட்டி தமிழகத்தை சார்ந்த சசிகாந்த் செந்தில் எம்பி, திருவள்ளூர் தொகுதியினுடைய எம்பி, அவர் இந்த ஒட்டுமொத்த கான்ஸ்பிரசிக்கு பின்னால் அவர்தான் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். சசிகாந்த் செந்திலுக்கான இந்த தொடர்பு உள்ளதாக கர்நாடக அரசு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்துள்ள நேரத்தில் மிக முக்கியமாக அவர் சொல்வதுதான் இப்பொழுது சர்ச்சையாகி இருக்கிறது. சசிகாந்த் செந்திலுடைய இதற்கு ஏற்கனவே தற்போது அவர் பதிலும் தந்திருக்கிறார். ஜனார்த்தன் ரெட்டியுடைய இந்த குற்றச்சாட்டு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தலித் சமூகம் போராடுகிற அந்த பகுதியிலே ஒரு IAS கலெக்டராக தேவேந்திர குல சமூகத்தை சார்ந்த சசிகாந்த் செந்தில் அவர்களை குறிவைப்பதின் நோக்கம் என்ன? அவர் ஒரு சிறந்த மனிதர், ஒரு பண்பாளர், அமைதியானவர் என்று அவருக்கு ஏற்புடையவர்கள் சொல்லப்படுகிறார்கள். அவர் கர்நாடக மாநிலத்திலிருந்து வேலை பார்த்தது, தற்போது தமிழ்நாட்டை அடையாளப்படுத்தி அரசியல் செய்கின்ற போது பெரும் குழப்பத்தில் இருக்கும் தர்மசாலாவின் நாளொன்றும் தினம் தினம் வருகிற இந்த செய்தியில இவரை கொண்டு புகுத்துவதற்கான நோக்கம் என்ன? கர்நாடகா மாநிலத்தில் கன்னட மாவட்டமான பெல்தங்கடி தாலுகாவில்தான் தர்மஸ்தாலாவில் புகழ்பெற்ற இந்த ஆலயம் இருக்கிறது. இந்த மஞ்சுநாதா சுவாமி கோயில் அவ்வளோ ஒரு ஃபேமஸ். அநேகமாக கன்னடர்களுக்கு மஞ்சுநாதா மஞ்சுநாதா என்ற பேர் நிறைய இருக்கும். அந்த அளவிற்கு அது ஒரு ஃபேமஸான ஒரு சுவாமி. நேத்ராவத ஆற்றங்கரையில் தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. நிறைய பேர் புதைக்குழிகளில் இருக்கிறாங்க. அதை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த சம்பவம் 1995 2014ஆம் ஆண்டு வரை 19 ஆண்டுகள் பணியில் இருந்தவர் தான் இந்த குற்றச்சாட்டை சொன்னான். அதுவும் உங்களுக்கு தெரியும். நாம் அதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். SIT விசாரணை வைத்திருக்கிறது. SIT ஒரு 17 இடங்களை அடையாளம் கொண்டு தோண்டி கொண்டிருக்கிறது. 6 மற்றும் 11 கிடைத்திருக்கிறது. 13 அவர்கள் இதுவரை தோண்டவில்லை. அங்குதான் ஏராளமான பிண குவியல்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சசிகாந்த் செந்தில் Dharmasthala வழக்கின் பின்னணியில் தமிழ்நாட்டில் இருக்க ஒருவருக்கு தொடர்பு, அவர்தான் வேண்டுமென்றே இந்த எக்ஸ் பீமாவை அவனது குழுக்களை தூண்டியிருக்கிறார்கள் என ஜனார்த்தனம் ரெட்டியினுடைய இந்த புகார் இப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பெங்களூரில் அவர் பேட்டியில் என்ன சொல்கிறாருங்கிறத நான் அப்படியே உங்களுக்கு தரேன். Dharmasthala மர்ம மரணம் விவகாரத்தின் பின்னணியில் சசிகாந்த் செந்தில் இருக்கிறார். அவரது அழுத்தத்தில் தான் கர்நாடகாவில் அரசு சிறப்பு புலனாய்வு குழுவை எஸ்ஐடியை எஸ்ஐடியை அவங்க அப்பாயின்மெண்ட் செஞ்சாங்க. சிறப்பு புலனாய்வு குழு வந்து அமைத்திருக்கிறது மட்டுமல்லாமல் அதில் அந்த மாஸ்க் அணிந்து நடமாடக்கூடிய நபர் தமிழ்நாட்டை சார்ந்தவர் ஜனார்த்தனம் ரெட்டி சொல்கிறார். அவருக்கும் சசிகாந்த் செந்திலுக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. அந்த நபரை சசிகாந்த் செந்தில் தான் பின்னால் இருந்து இயக்குகிறார். சசிகாந்த் மீதான குற்றச்சாட்டுக்கு என்னிடம் ஆதாரங்களும் இருக்கிறது. இந்த விவகாரத்தில் மாநில விசாரணை அமைப்பிடமிருந்து உண்மை வராது. அதனால் இதை சிபிஐ கையில் கொடுங்கோ, அல்லைன்னா என்ஐ கையில் கொடுங்க. பல யூடியூபர்ஸர்கள் இந்த தர்மசாலாவின் புனிதத்தன்மையை கெடுக்கும் வகையில் அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கில் சதி இருப்பதாக துணை முதல்வர் சிவக்குமாரும் சொல்லியிருக்கிறார். அப்படின்னால் சதி செய்தவர்களை அரசு உடனடியாக கைது செய்ய வேண்டியதானே? ஏன் அதை கைது செய்யாமல் நாம் இப்படி லேட் பண்ணணும்? நம் மாநிலத்தின் மஞ்சுநாதா கோவில் கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும். இது தொடர்பாக நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தவும் நான் தயாராக இருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். யார் சொல்லியிருக்கிறா? பாரதிய ஜனதாவின் முன்னாள் அமைச்சர், கர்நாடகாவின் கனிம வள கொள்ளையில் மிகப்பெரிய பெயர் கொண்டவர், அவர்தான் இந்த விவகாரத்தை சொல்லியிருக்கார். தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சசிகாந்த் செந்திலை ஏன் இதில் ஈடுபடுத்துகிறார்கள்? தனி லோக்சபா தொகுதியில் காங்கிரஸ் எம்பியான சசிகாந்த் செந்தில் அவருடைய பிரசன்ஸ் என்ன இருக்குது? அவர் கர்நாடகாவில் என்ன செய்தார்னு பார்த்தா, 2009ஆம் ஆண்டு பேச்சில் அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக அவர் இருந்தார். 2009 பேச்சில் 2009லிருந்து 2012 வரை கர்நாடக மாநிலம் பெல்லாரி உதவி கலெக்டராக பணியாற்றினார் சசிகாந்த் செந்தில். அதன் பிறகு சில சிவமேகா மாவட்டம் சிஇஓ, சித்ரதுர்கா, ராய்ச்சூர், தட்சண கன்னடா போன்ற மாவட்டங்களில் கலெக்டர் மட்டுமல்ல கனிம வளத்துறை இயக்குனர் பதவிகளும் வசித்துள்ளார். இப்போ புரியுதா? இப்போ உங்களுக்கு அந்த இது புரியுதா? கனிம வளத்துறையில் தான் அவர் இருந்திருக்கிறார். ஜனார்த்தனம் ரெட்டியும் கனிம வளத்துறையில் பெரிய அளவில் அரச பணத்தை காவு கொண்டார்கள். வழக்குகள்லாம் இருக்கு. இதில் 2017 19 வரை சசிகாந்த் செந்தில் தட்சிண கன்னடா மாவட்டத்தினுடைய கலெக்டராக இருக்கிறார். இந்த பகுதியில் தான் இப்பொழுது சர்ச்சைக்குள்ள இந்த இடம் வருது. எந்த இடம்? இந்த Dharmasthala வந்திருக்கிறது. ஆகவே 2020 அவர் காங்கிரஸில் இணைந்தார். காங்கிரஸில் இணைந்தது மட்டுமல்ல, கடந்த கடைசி தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கு விசேட தூதராக செயல்பாடுகளை எல்லாம் கர்நாடகாவில் வகுத்தவரும் மாபெரும் வெற்றியும் இவருக்குத்தான் சேரும் என்றெல்லாம் சொல்லப்பட்ட அளவிற்கு ஒரு ஆழமான வேலையை அவர் கர்நாடகாவில் செய்தார். இந்த நிலையில் ஜனார்தன் ரெட்டி குற்றச்சாட்டை சசிகாந்த் செந்தில் என்ன சொல்கிறார், நாம அவர்கிட்ட கேட்போம். இப்போ அவர் சொல்றாரு, ஜனார்த்தன் ரெட்டியின் குற்றச்சாட்டு யூகத்தின் அடிப்படையிலானது மட்டுமின்றி எனக்கும் இந்த சம்பவத்திற்கும் நான் எந்த ஒரு சம்பவம் இல்லை மட்டுமில்லாமல் இவருடைய குற்றச்சாட்டை கேட்கின்ற போது எனக்கு உண்மையிலேயே சிரிப்புத்தான் வருகிறது என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். நான் IAS பணியை ராஜினாமா செய்து 6 வருஷம் ஆயிற்று. தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக, காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை பரப்புரையாளராக, வியூக வகுப்பாளராக இந்தியா முழுவதும் பயணிச்சுட்டு இருக்கேன். இப்போ என்ன, இந்த பல்லாரியில் நான் பணியில் இருந்தபோது ஜனார்தன் ரெட்டி கைது செய்யப்பட்டார். நான் அப்போதுதான் ஜனார்தன் ரெட்டியை முதல்ல பார்த்தேன் என்று விளக்கத்தோடு அவர் பதில் கொடுத்திருக்கார். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த நிலையில நேற்றைக்கு மனித உரிமை ஆர்வலர் கர்நாடகாவிலிருந்து ஏற்கனவே பாலன் என்பவரும், அவர் தமிழ்நாட்டுக்காரர், அதில் முக்கியமானவர் பேட்டி கொடுக்கிறார். எங்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. இப்போ நாம் சொல்வது, மகாகணம் பொருந்திய தர்மசாலாவில் திருக்கோயில்களை பற்றியோ நாங்கள் குறை சொல்லவே இல்லை. அந்த கோயிலுடைய நடைமுறைகள் சிறப்பாக இருக்க வேண்டும். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. நாங்கள் கடவுள் நம்பிக்கை கொண்டாலோ இல்லை என்றால், நாம் கேட்பது என்னவென்றால் ஒரு நியாயமான விஷயம், இந்த பகுதிகளில் நடந்த கொலைகளுக்கான காரணம் யார்? இளம் பிள்ளைகள் இத்தனை பேர் இருக்கிறார்களே, இத்தனை பேர் அவர்கள் கேஸ் இல்லாமல் புதைக்கப்பட்டிருக்கிறார்களே, இவர்கள்லாம் யார்? இதை சொல்லுங்க. நாங்கள் கோயிலை பற்றி சொன்னால் நீங்கள் வருத்தப்படலாம், கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் நாங்கள் சொல்றது இந்த Dharmasthala பகுதியில் நடந்த கொலைகளை கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மடைமாற்றம் செய்கிறீர்களே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொன்ன அவர் கர்நாடகாவிலேருந்து பேட்டி கொடுத்தார். அவர் தான் முக்கியமான ஆளுமை மனிதநேய ஹியூமன் ரைட் கமிஷனில் சொல்லிட்டு அவர் சொன்னார். அவர் பேர் நரசிம்மன் கரெக்ட் பேர் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நரசிம்மன் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ என்னை பொறுத்தவரை முக்கியமாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது, நரசிம்மனுடைய பேட்டி. ஆனால் நாங்கள் டிகே சிவகுமார் மீது நம்பலை. ஏன்னா டிகே சிவகுமார் ஆரம்ப கட்டத்திலிருந்தே விசுவாசி. யாருடைய விசுவாசி? இந்த தர்மசாலாவுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய வீரேந்திர ஹெக்கடேயுடைய ஆள். அது எங்களுக்கு தெரியும். நான் 38 வருஷம் ஆட்சி செய்தவர்கள் இந்த 2 பேரும் தான் இவர்களை வளர்த்தாங்க. இவர்களுக்கு பெரிய ஒரு நன்மை அளித்த எல்லோருமே காங்கிரஸ் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா. ஆக இந்த 2 கட்சியிலுமே எம்பிக்களும் மினிஸ்டர்ஸும் எல்லோருமே அவர்களுடைய ஆட்கள் தான். ஆனால் அதில் இருந்து நான் சித்தராமையாவை பார்க்குறேன், நீதி எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு இந்த வழக்கில் முக்கியமான ஒரு சாட்சியாக இருக்கும் நரசிம்மன் தன் கருத்தை சொல்லியிருக்கிறார். இப்போ முந்தைய நாள் பேசுகின்ற போது பரமேஸ்வரர் மீதும் நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டார். பரமேஸ்வருடைய செயல்பாடும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று கூறிய நரசிம்மன், எங்களுக்கு நம்பிக்கை இருப்பது மாநிலத்தின் முதல்வர் மட்டும்தான், எஸ்ஐடியை நாங்கள் நம்புகிறோம். அவர் வந்து சொன்ன இந்த ஃப்ராட்லன், அதாவது அங்கே போச்சு இங்கே போச்சுங்கிறதெல்லாம் எந்த ஆதாரமும் இல்லை. முதல்ல வந்த செய்தி என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டிலிருந்து என்னை கொண்டு விட்டார்கள் என்று பிறல் சாட்சி எக்ஸ் பீமா என்று சொன்னார்கள். அந்த இப்போ அதை பற்றி ஏதாவது பேச்சு இருக்கா? பேச்சே இல்லை. அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே விடலை அப்படிங்கிறதுலேருந்து கர்நாடகாவிலேருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு அசோக்குமார் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார். வயது இல்லை தான், பட் நல்ல அனுபவமாக அவர் பேசுகிறார். ஆக இந்த நிலையில தமிழ்நாட்டில் இருந்து செயல்படுகிற ஒருவரை ஜனார்த்தனம் ரெட்டி இப்போது குற்றம் சாட்டி இருப்பதும், சுனில் குமார் மற்றும் பாரதிய ஜனதாவின் அமைச்சர்கள் பதட்டம் அடைந்திருப்பதும் ஏன் என்ற கேள்வி வருகிறது. ஏனென்று கேட்டால், திருக்கோயிலை பற்றியோ மஞ்சுநாத சுவாமி சிவன் கோயிலை பற்றியோ கோயிலுடைய அனுஷ்டானங்களை பற்றியோ அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஒருபோதும் குறை சொல்லலை. கோயிலுக்கு நீங்கள் வாங்க, சாமி கும்பிடுங்க, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. நாங்கள் சொல்வது யார் சொல்றா? இந்த நேத்ராவதி ஆற்றங்கரையில் புதைக்கப்பட்ட பிணங்கள் யார்? அதே போன்று பாகுபலி மலை தொடரில் சாலை ஓரங்களில் 17 இடங்களில் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய குன்றுகள் இன்னும் எஸ்ஐடியால் அறிவிக்கப்படாது. இதை ஆய்வு செய்யுங்க, குற்றவாளியை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னால் ஹிந்து மதத்துக்கு எதிரான தாக்குதல் எப்படி சொல்றீங்க அப்படிங்கிறதான் நரசிம்மனுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கிறது. நேற்று அவர் பேட்டி கொடுத்திருந்ததையும் நாம் அவதானித்தோம். இதுதான் தற்போது தர்மசாலாவினுடைய அப்டேட்ஸு. நிலைமையை மாற்றி இப்பொழுது தமிழ்நாட்டு காங்கிரஸுடைய சசிகாந்த் செந்தில் எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை, பணியிலேருந்து ஓய்வு பெற்று 6 வருஷம் ஆச்சு. நான் கர்நாடகாவில் பெல்தங்கடி இந்த சச்சன கன்னடாவில் இருக்கும்போது நான் பணியாற்றினேன். அப்போது ஒரு தான் முதல் முறையாக இவரை பார்த்தேன், ஜனார்த்தன் ரெட்டியா மைன்ஸ் திருட்டு நடக்கும்போது. மற்றபடி எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, சம்மந்தமே இல்லை அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டார். அப்போ இதை வந்து மடைமாற்றுகிறார்கள் என்பதுதான் உண்மை.
அதற்கு பல அரசியல் காரணங்கள் உண்டு. இவற்றில் கை தேர்ந்தவர்கள் தான் வலதுசாரிகள் என்பதும் நமக்கு சந்தேகம் இல்லாமல் தெரிகிறது. இன்னைக்குள்ள அப்டேட்ஸ் தான். மீண்டும் நாளை பல புதிய செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.